உரோம் நகர் ஜெமெல்லி மருத்துவமனையில் நுரையீரல் அழற்சி நோய்க்கென சிகிச்சை பெற்று வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் நிலையில் முன்னேற்றம் காணப்பட்டு வருவதாக இவ்வெள்ளியன்று வெளியிடப்பட்ட மருத்துவ அறிக்கை தெரிவிக்கிறது. பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமையன்று திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து ஜெமெல்லி மருத்துவ வல்லுநர்களுடன் கலந்தாலோசனைகளுக்குப் பின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள திருப்பீட சமூகத் தொடர்புத்துறை, வெள்ளிக்காலையில் உடல்நல முன்னேற்றத்துடன் படுக்கையிலிருந்து எழும்பிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் காலை சிற்றுண்டியை அருந்திய பின் தன் அலுவலக வேலைகளை சிறிய அளவில் மருத்துவமனை அறையிலேயே துவக்கியதாகவும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே திருத்தந்தை விரைவில் பூரண குணமடைய வேண்டி உலகம் முழுவதும் இருக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் திருத்தந்தை குணம் பெற வேண்டி பிரார்த்தனை ஈடுபட்டுள்ளனர். நாமும் திருத்தந்தைக்காக ஜெபிப்போம். திருத்தந்தையின் உடல் நலம் குறித்து உடனுக்குடன் தகவல்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள அவர் காட் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.